கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 24. கடந்த பதிவில் இயேசு அனைவரையும் அறிபவர் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று லேவியை அழைத்தல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்நிகழ்ச்சி சற்று பெரிய நிகழ்ச்சியாக இருப்பதால் இந்நிகழ்ச்சியை இரண்டு பாகங்களாக பிரித்து பதிவிடுகிறோம். மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 9ஆம் இறைவார்த்தையும், மார்க்கு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 13 மற்றும் 14, லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28ஆம் இறை வார்த்தையும் உள்ள பகுதிகளை முதல் பாகமாகவும், மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 10 முதல் 13 வரையும், மார்க்கு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரையும், லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 29 முதல் 32 வரையிலும் உள்ளவைகளை இரண்டாம் பாகமாகவும் பார்க்க இருக்கிறோம். மற்ற இரண்டு நற்செய்தியை தவிர மார்க்கு நற்செய்தியில் லேவியை அழைப்பதற்கு முன் இயேசு போதித்தார் என்று உள்ளது. அதோடு சேர்த்து பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். லேவியை அழைத்தல் பாகம் 1. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தை 9. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 13 மற்றும் 14. லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. இயேசு தம் குழுவின் நடுவில் ஏரியிலிருந்து சதுக்கத்தை நோக்கி சென்றார். அதாவது சாலை சந்திப்பு. வழியில் அவரை சந்திக்க வந்த குழந்தைகளை அன்பு பாராட்டி அவர்களுடைய மழலை செய்திகளின் மேல் அக்கறை காட்டினார். ஒரு சிறுமி தன் நெற்றியில் ரத்தம் கசியும் பெரிய உராய்ப்பை காட்டி தன் சின்ன தம்பி தோபி அதை செய்ததாக குற்றம் சாட்டினாள்.
இயேசு சிறுவன் தோபியிடம், நீ ஏன் உன் சகோதரியை காயப்படுத்தினாய்? நீ அப்படி செய்யக்கூடாது என்றார். சிறுவன் தோபி இயேசுவை பார்த்து, நான் வேண்டும் என்று செய்யவில்லை. அந்த அத்திப்பழங்களை பறிக்க ஒரு கம்பை எடுத்தேன். அது மிகவும் கனமாயிருந்தது. அவள் மேல் விழுந்து விட்டது. அவளுக்கும் சேர்த்துத்தான் அத்திப்பழங்களை பறிக்க நினைத்தேன் என்றான். இயேசு சிறுமி ஜோகன்னாவை பார்த்து, அது சரிதானா ஜோகன்னா என்று கேட்டார். சிறுமி ஜோகன்னா இயேசுவை பார்த்து, ஆம் என்றாள். இயேசு சிறுமி ஜோகன்னாவை பார்த்து, அப்போ பார், உன் தம்பி உன்னை காயப்படுத்த விரும்பவில்லை தானே? அவன் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தத்தான் நினைத்தான். அதனால் இருவரும் உடனே சமாதானம் செய்து கொள்ளுங்கள். ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுங்கள். சமர்த்துள்ள சின்ன அண்ணன் தங்கைகளும் எல்லா நல்ல பிள்ளைகளும் மனதில் பகை வைக்க கூடாது என்றார். அழுது கொண்டிருந்த இரண்டு குழந்தைகளும் முத்தம் கொடுத்தார்கள். இருவரும் அழுதார்கள். இயேசு இரண்டு குழந்தைகளையும் பார்த்து, நல்லது, இப்பொழுது நீங்கள் நல்ல பிள்ளைகளாக இருப்பதால் அத்திப்பழங்களை நானே உங்களுக்கு பறித்து தருகிறேன் என்று சொல்லி பறித்து கொடுத்தார். பிள்ளைகள் மகிழ்ச்சியாக சென்றார்கள். ராயப்பர் இயேசுவை பார்த்து, இன்று எனக்கு மனநிலை சரியில்லை. நீர் அவனை பார்க்கவில்லை. நாம் படகிலிருந்து வரும்போது பரிசேயன் ஏலி அங்கு நின்றான். பொறாமையினால் பச்சை நிறமாகி இருந்தான். ஒருபோதும் இல்லாத முறையில் அவன் நம்மை பார்த்த விதம் சரியில்லை என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, அவன் பார்க்கட்டுமே என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, நாம் என்னதான் செய்ய முடியும்? ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இரண்டு அத்திப்பழங்கள் அவனோடு சமாதானம் செய்வதற்கு போதாது என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, குழந்தைகளுடைய சண்டைக்கு காரணமான பொருளை கொண்டே சமாதானம் செய்து வைத்தேன். கப்பர்நாமில் உள்ள முக்கிய மனிதர்கள் நான் அவர்களை நோக செய்ததாக நினைக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கு என் மரியாதையை செலுத்தி சமாதானம் செய்ய முயற்சிப்பேன். அதனால் வேறு ஒரு நபருக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்றார்.
ராயப்பர் இயேசுவை பார்த்து, யாருக்கு என்று கேட்டார். இயேசு அதற்கு பதில் சொல்லாமல், அநேகமாக நான் வெற்றி பெற மாட்டேன், ஏனென்றால் சமாதானம் செய்து கொள்ள அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் கவனியுங்கள், எல்லா தர்க்கங்களிலும் இருவரிலும் ஞானம் உள்ளவனாய் இருப்பவன் விட்டு கொடுப்பதும் தான் கூறுவது சரி என்று நிலை நாட்டுவதை விட அவன் மற்றவனோடு ஓர் உடன்பாட்டுக்கு வருவதும் தனக்கே உரிமைப்படி சொந்தமானதை மற்றவனுடன் சமமாய் பகிர்ந்து கொள்வதும் சூழ்நிலையை அதிக நல்லதாகவும் அதிக புனிதமாகவும் ஆக்கும். வேண்டுமென்று மக்கள் எப்போதும் ஆபத்து உள்ளவர்கள் ஆவதில்லை. சில சமயங்களில் விரும்பாமலே ஒருவன் தீங்கு இழைக்கிறான். அதை எப்பொழுதும் கருத்தில் கொண்டு நீங்கள் மன்னிப்பளிக்க வேண்டும். ஏலியும் மற்றவர்களும் அவர்கள் செயல்படுகிற முறையில் தாங்கள் நீதியோடு கடவுளுக்கு ஊழியம் செய்வதாக உறுதியோடு இருக்கிறார்கள். பொறுமையோடும் நீடித்தும் தாழ்ச்சியோடும் நற்குணத்தோடும் நான் அவர்களை இணக்கத்திற்கு கொண்டு வர முயற்சிப்பேன். புதிய காலங்கள் வந்துள்ளன. என் போதனைப்படி கடவுள் ஊழியம் செய்யப்பட இப்பொழுது ஆசிக்கிறார் என்று சொல்வேன். ஓர் அப்போஸ்தலனின் கூர்யுக்தி அவனுடைய நற்குணம்தான். அவனுடைய ஆயுதம் நீடித்து முயற்சிப்பதுதான். அவனுடைய நன்மாதிரியையும் மனம் திருப்பப்பட வேண்டியவர்களுக்காக அவன் செய்யும் ஜெபமும் அவனுடைய வெற்றியாகும். இப்போது சதுக்கத்தை, அதாவது சாலை சந்திப்பை அடைந்து விட்டார்கள். இயேசு நேராக வரி வசூல் அலுவல் இடத்திற்கு சென்றார். அங்கே மத்தேயு கணக்கு முடித்துக் கொண்டும் நாணயங்களை எண்ணி சரிபார்த்து கொண்டும் இருந்தார். இயேசுவை மத்தேயு பார்த்ததும் மரியாதையோடு எழுந்து நின்றார். இயேசு மத்தேயுவை பார்த்து, அல்பேயுவின் மகன் மத்தேயுவே, உன் தருணம் இதோ வந்திருக்கிறது, வா, என்னை பின் செல் என்றார். மத்தேயு இயேசுவை பார்த்து, சுவாமி, நானா? ஆண்டவரே, நான் யார் என்று உமக்கு தெரியுமா? இதை நான் எனக்காக அல்ல, உமக்காகவே சொல்கிறேன் என்றார்.
இயேசு மத்தேயுவை பார்த்து, அல்பேயுவின் மகன் மத்தேயு, வா, என்னை பின் செல் என்று கருணையுடன் சொன்னார். மத்தேயு இயேசுவை பார்த்து, ஓ, கடவுளின் முன்பாக நான் தயவு பெற்றது எப்படி என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, மத்தேயு, அல்பேயுவின் மகனே, உன் இருதயத்திலும் நான் பார்த்தேன், வா, என்னை பின் செல் என்றார். மத்தேயு இயேசுவை பார்த்து, ஓ, உடனே வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவர் கண்ணீர் சிந்தியபடி வெளியே வந்து, ஆண்டவரே, நாம் எங்கே போகிறோம்? என்னை எங்கே கொண்டு செல்கிறீர் என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, உன் வீட்டிற்குத்தான். மானிட மகனுக்கு மகிமை அளிப்பாயா என்று கேட்டார். மத்தேயு இயேசுவை பார்த்து, ஓ, ஆனால் உம்மை பகைக்கிறவர்கள் என்ன சொல்வார்கள் என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, நான் மோட்சத்தில் சொல்லப்படுகிறவைகளை கேட்கிறேன். ரட்சிக்கப்படுகிற ஒரு பாவியின் நிமித்தம் கடவுளுக்கு மகிமை என்று அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் நித்தியமாய் மோட்சத்தில் இரக்கம் பொங்கி எழும், பூமியின் மேல் அசைவாடும். நான் உன்னை உத்தமமான நித்திய அன்பினால் நேசிப்பதால் உன்மீது இரக்கம் கொள்கிறேன் என்று பரமபிதா சொல்கிறார். வா, மேலும் என்னுடைய வருகையால் உன்னுடைய இருதயத்தை போல் உன் இல்லமும் சுத்திகரிக்கப்படட்டும் என்றார். மத்தேயு இயேசுவை பார்த்து, அதை நான் ஏற்கனவே சுத்திகரித்தேன். காரணம், என் உள்ளத்தில் ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது உண்மையாகும் என்று காரணத்தோடு என்னால் நம்ப முடியவில்லை. ஓ, உம்முடைய புனித நண்பர்களுடன் நான் என்று சொன்ன மத்தேயு சீடர்களை பார்த்தார். இயேசு மத்தேயுவை பார்த்து, ஆம், என் நண்பர்களுடன் தான். வா, உங்களை ஒன்றாக இணைக்கிறேன், சகோதரர்களைப் போல் இருங்கள் என்றார். சீடர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கி இருந்ததால் ஒரு வார்த்தை கூட அவர்களால் சொல்ல முடியவில்லை. எல்லாரும் மத்தேயுவின் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். மத்தேயு இயேசுவை பார்த்து, சுவாமி, உள்ளே வாரும் என்றார். அதன்பின் வேலையாட்களை பார்த்து, தண்ணீரும் பானங்களும் கொண்டு வாருங்கள் என்றார். உடனே வேலையாட்கள் அவைகளை கொண்டு வந்தார்கள். களைப்பாற்றிய பின் மத்தேயு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இப்போது உணவறைக்கு போகலாம். அங்கே அதிக குளிர்ச்சியாயிருக்கும். என் நண்பர்கள் வருகிறார்கள். ஒரு பெரிய கொண்டாட்டம் நடத்த நான் விரும்புகிறேன். இது என் மறுபிறப்பு. இதுவே என் உண்மையான விருத்த சேதனம். நீர் உம்முடைய அன்பினால் என் இருதயத்தை விருத்த சேதனம் செய்திருக்கிறீர். சுவாமி, இதுவே கடைசி விழாவாக இருக்கும். இதற்கு மேல் எந்த கொண்டாட்டமும் வேண்டியதில்லை. ஒரு அந்தரங்க அக்களிப்பே தேவை. ஏனென்றால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். நான் உமக்கு ஊழியம் புரிகிறேன். உம்மால் நேசிக்கப்படுகிறேன். நான் எவ்வளவு அழுதிருக்கிறேன். கடந்த மாதங்களில் எவ்வளவு அழுகை! ஏறக்குறைய 3 மாதங்களாக நான் அழுதேன். என்ன செய்வதென அறியாதிருந்தேன். உம்மிடம் வர ஆசைப்பட்டேன். ஆனால் என் அசுத்த ஆத்துமத்தோடு பரிசுத்தரான உம்மிடம் நான் எப்படி வர முடியும் என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, நீ உன் ஆத்துமத்தை நீ மனஸ்தாபத்தாலும் என் மேலும் உன் அயலார் மேலும் பிறர் சிநேகத்தினாலும் சுத்திகரித்தாய் என்று சொல்லி, ராயப்பா, இங்கே வா. யாக்கோபு வழக்கமாக கொண்டு வருகிற பண பையை அனுப்புகிற அடையாளம் தெரியாத மனிதன் யார் என்று நீ பல தடவைகள் என்னிடம் கேட்டாய். அந்த மனிதன் இதோ உன் முன்பாக நிற்கிறான் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, யார் இந்த திருட? ஓ, மன்னித்துக் கொள்ளும் மத்தேயு, அது நீர்தான் என்று யார் நினைத்திருக்க முடியும்? உம்முடைய பணம் பிடுங்குதலினால் எங்களை நம்பிக்கை இழக்க செய்த நீர் எப்படி வாரந்தோறும் உம் இருதயத்தின் ஒரு பாகத்தை பீய்த்தெடுத்து ஒரு பெரிய காணிக்கையை செய்ய முடிந்தது என்று கேட்டார். மத்தேயு பேதுருவை பார்த்து, அநீதியாக நான் உங்களுக்கு வரி விதித்தேன் என்று நான் அறிந்திருக்கிறேன். இப்பொழுது உங்கள் அனைவர் முன்னாலும் நான் முழங்காலிட்டு சொல்கிறேன், என்னை தள்ளிவிடாதீர்கள். அவர் என்னை ஏற்றுக்கொண்டார். அவரை விட அதிக கடுமையாக இராதீர்கள் என்றார். ராயப்பர் உடனே அவரை முரட்டுத்தனமாக ஆனால் அன்புடன் பிடித்து தூக்கி, எழுந்திரும், நீர் என்னிடமாவது மற்றவர்களிடமாவது மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை, ஆண்டவரிடத்தில் தான் கேட்க வேண்டும். நாங்களும் கூட குறைய உம்மை போல் திருடர்கள் தான். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டேனே, இந்த நாக்கு சபிக்கப்படட்டும். ஆனால் அதுதான் நான் நினைப்பதை பேசிவிடுகிறேன். என் இருதயத்தில் இருப்பது உதடுகளிலும் வந்துவிடுகிறது. வாரும், நாம் ஒரு சமாதான சிநேக ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்று சொல்லி மத்தேயுவின் கன்னத்தில் முத்தமிட்டார். மற்றவர்களும் முத்தமிட்டனர். ஆனால் யூதாசின் அரவணைப்பு ஒரு கட்டு பாம்புகளை பிடித்தது போல் தனிப்பட்டு துரிதமாய் இருந்தது. அப்போது வெளியே ஒரு சத்தம் கேட்டது. மத்தேயு அந்த ஓசை கேட்டு வெளியே சென்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 24, லேவியை அழைத்தல் பாகம் 1 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் லேவியை அழைத்தல் பாகம் 2 எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.